வணக்கம். என் பெயர் அர்ஜுஜி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கோபாலப்பட்டணம். சுற்றுச்சூழலை பற்றி பேச வந்துள்ளேன். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, மரத்தில் இருக்கும் இலைகளான என் அன்பிற்கிணைய மாணவ செல்வங்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெகிழியை புதைத்து மண்ணின் வளத்தை குறைத்தோம். மரத்தை வெட்டி காற்றை கரைத்தோம். காற்று கூட காசுக்கு வாங்குவோம். நீரின்றி அமையாத உலகு. ஆனால் நீர்வீழ்ச்சிகளில் குப்பைகளை கொட்டினோம். நிலத்தை அழித்தோம், நீரை குறைத்தோம். நான் இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் அனைவர் பொறுப்பு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். பூமி தாய்க்கு ஆடை உடுத்த செடி கொடிகள் உண்டு. பூமியை அலங்கரிக்க அனுதினம் பூக்கள் உண்டு. பூமியின் அழுக்கை நீக்க மழையும் உண்டு. பூமியை சலவை செய்ய சூரியன் உண்டு. பூமியை குளிர்விக்க நிலவும் உண்டு. பூமியை பாழ்படுத்த மனிதன் என்னும் ஜீவராசி மட்டுமே உண்டு. பூமியை பாழ்படுத்த மனிதன் என்னும் ஜீவராசி மட்டுமே உண்டு. சுற்றுச்சூழலானது பல்வேறு வழிகளில் மாசடைகிறது. சுற்றுச்சூழல் கெடுவதால் மனித குலம் மட்டுமல்ல, விலங்குகளும் தாவரங்களும் அழிவுக்கு உள்ளாகின்றன. வரும் முன் காப்பதே சிறந்தது என்ற பழமொழிக்கு ஏற்ப சுற்றுப்புற சூழலை பாதுகாத்துக் கொள்வதன் மூலம் நோயிலிருந்து நம்மை காத்துக் கொள்ளலாம். செயற்கையை விரும்பி இயற்கையை அழிக்கின்றோம். செயற்கையை விரும்பி இயற்கையை அழிக்கின்றோம். ஒரு போர்வினை அவர் போர்க்கவசம் எவ்வாறு காக்கின்றதோ அதுபோலதான் சுற்றுச்சூழல் மனிதனை காக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான உயிர் வாழும் சூழலை பாதுகாக்க வேண்டிய நம் அனைவரின் கடமையாகும். வீடு வளம் பெறின் நாடு வளம் பெறும். வீடு வளம் பெறின் நாடு வளம் பெறும். நாடு வளம் பெறின் இவ்வுலகம் வளம் பெறும். நாடு வளம் பெறின் இவ்வுலகம் வளம் பெறும். இனியாவது திருந்துவோம், இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையின் அழகு மரம், அதை அழியாமல் காப்பதே அறம். இயற்கையின் வளங்களை பாதுகாப்போம், இன்பமாய் வாழ்வோம். மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம். எதிர்கால சந்ததியினருக்கு அழகான பூமியை பரிசளிப்போம். உயிரெழுத்தில் தொடங்கி மெய்யெழுத்தை கலந்து உயிர்மெய்யெழுத்தாக வார்த்தைகளை தொடுத்து செந்தேனாய் இனிக்கும் செந்தமிழே என் உரையை முடித்த மகிழ்ச்சியுடன் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Super super.